Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நகைக்கடையில் வந்து Purse வந்து கொடுப்பாங்க. குட்டி சைஸு, கொஞ்சம் பெருசு இல்லைன்னு குட்டி ஹேண்ட்பேக் டைப்லலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து என்ன செய்யனே தெரியாமல் ஒரு ஓரமாக வந்து தூக்கி போட்டிருப்போம். அதை வந்து எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நிறைய பேர் பார்த்திங்கன்னா மொபைலை வந்து தலையணைக்கு அடியில் தான் வச்சுட்டு வந்து தூங்குவாங்க. ஆனால் மொபைலை வந்து நம்ம வந்து தலையணைக்கு அடியில் வந்து வச்சு தூங்கக்கூடாது. ஆனால் மொபைல் வந்து நம்மக்கிட்டே இருந்தால் தான் எல்லாத்துக்குமே வந்து தூக்கம் வரும். நீங்கள் வந்து மொபைலை தலையணைக்கு அடியிலையும் வைக்காமல் மொபைல் வந்து நம்மக்கிட்டே இருக்கணும்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நம்ம வந்து நகைக்கடையில் வந்து குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி தூங்குற கட்டிலில் வந்து இந்த மாதிரி கைப்பிடி மாதிரி இருக்கும், அதில் வந்து நம்ம வந்து தொங்க போட்டுக்கலாம். தொங்க போட்டுட்டு இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து நம்ம வந்து மொபைலை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மொபைல் வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்கும், அதே சமயத்தில் தலையணைக்கு அடியிலேயும் வந்து இல்லாமையும் இருக்கும். இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து மொபைலை வந்து தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குவீங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கே வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. டிப் நம்பர் 2, நம்ம வந்து கடைகளுக்கு வந்து காய்கறி வந்து வாங்குறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிக் சாப்பர் வந்து கட்டப்பை வந்து எடுத்துகிட்டு போவோம். அப்போ உள்ளே வந்து ஒரு இந்த மாதிரி நம்ம சில்லறை போடுறதுக்காக ஒரு குட்டி Purse வந்து உள்ளே வந்து போட்டிருப்போம். அப்போ உள்ளே கிடந்தும்போது நமக்கு வந்து காய்கறி வாங்கும்போது பார்த்திங்கன்னா அது டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். அப்படி நம்ம வந்து அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன நகைக்கடையில் கொடுத்துருக்க Purse வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து பிக் சாப்பரோடு சேர்த்து ஒரு சேஃப்டி பின் வந்து போட்டு மாட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அது வந்து உள்ளே வந்து விழாமல் ஒரு ஓரமாக வந்து இருக்கும். அப்போ நம்ம காய்கறி வாங்குறதுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். நம்ம காய்கறி வாங்கும்போது வந்து பைசா எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இதை திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்தோடனே இதை வந்து நம்ம கழட்டி கூட வச்சுக்கிடலாம். இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து குட்டி Purse தான் வந்து கொண்டு போகிறீங்க, ஒரு பிக் சாப்பர் ஒரு Purse வந்து கொண்டு போகிறீங்கன்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 3, இப்போ வந்து கடைக்கு போகும்போது நம்ம வந்து மொபைலும் சேர்த்து வந்து கொண்டு போவோம். மொபைலும் காசும் வந்து கையில் கொண்டு போனோம்னா நம்ம பிக் சாப்பரில் வந்து திங்ஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா மொபைலை வந்து நம்ம அந்த திங்ஸ்குள்ளே வந்து போட முடியாது. அதுக்காக இந்த மாதிரி வந்து நகை கடையில் கொடுக்குற கொஞ்சம் பெரிய சைஸு Purse வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதையும் அதே மாதிரி நம்ம சேஃப்டி பின் வச்சு நம்ம பிக் சாப்பரில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னா இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் காசு எல்லாமே வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து திங்ஸ் வாங்கினாலும் வந்து நமக்கு வந்து மொபைல் காசு வந்து சேஃபாக ஒரு ஓரமாக வந்து இருக்கும். இப்போ திங்ஸோடு வந்து மொபைல் போட்டோம்னா நமக்கு வந்து திரும்ப எதுவும் மொபைல் வந்து அடித்தாலும் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ டிப் நம்பர் 4, சில ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நமக்கு வந்து சைடில் வந்து குட்டி ஜிப் மாதிரி எதுவுமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய ஹேண்ட்பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சில ஹேண்ட்பேக்கில் பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து ஜிப்பு வந்து இருக்காது. அப்போ நமக்கு வந்து உள்ளே வந்து அந்த சில்லறை போட்டு வைக்கிறதுக்கு வந்து ஜிப் வந்து இல்லையே அப்படின்னு கஷ்டமாக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம மற்ற திங்ஸோடு வந்து சேஞ்ச் வந்து போட்டு வச்சோம்னா அவசரத்தில் வந்து எடுக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி வந்து குட்டி நகைக்கடையில் குட்டியாக கொடுக்குற Purse வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம இந்த ஹேண்ட்பேக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு நம்ம சேஃப்டி பின் வச்சு வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஏன்னா சேஃப்டி பின் வச்சு நான் எதுக்கு ஃபிட் பண்ணுறேன்னா நம்ம தேவைப்படுற இடத்துல வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், தேவைப்படாதப்போ வந்து தூரம் எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான். ஏன்னா கம் போட்டு ஒட்டிட்டோம்னா அது பிறகு நம்ம வந்து எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாயிரும். அதுக்காக தான் வந்து சேஃப்டி பின் போட்டு வந்து நான் மாட்டியிருக்கேன். ஏன்னா சேஃப்டி பின்னுமே நமக்கு வந்து ஓரளவு வந்து வெயிட் வந்து தாங்கும். இப்போ இந்த பர்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஞ்ச் வந்து போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா வேறு எதுவும் குட்டியாக உங்களுக்கு வந்து கம்மல் இல்லைன்னா பொட்டு அந்த மாதிரி எதுனாலும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா சின்ன பொருளை வந்து நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே போட்டுட்டோம்னா தேடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இப்போ டிப் நம்பர் 5, நம்ம மொபைலை வந்து சார்ஜ் போடுறதுக்காக ப்ளக்கு கிட்ட வந்து ஏதாவது செல்ஃபு சேர் வந்து இருந்தால் தான் வந்து சார்ஜ் போடணும்னு அவசியம் இல்லை. அப்படி எதுவுமே இல்லைனாலுமே நம்ம வந்து இந்த நகைக்கடையில் வந்து கொடுக்குற ஒரு குட்டி ஹேண்ட்பேக்கை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து சார்ஜரை வந்து கழட்டிட்டு அந்த இடத்துல வந்து இந்த ஹேண்ட்பேக்கை வந்து மாட்டிட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ ஈஸியாக வந்து சார்ஜ் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம மொபைலை வந்து சார்ஜ் வந்து மாட்டிட்டு நம்ம என்ன செய்யணும்னா நீங்கள் மொபைலை வந்து இந்த ஹேண்ட்பேக்குள்ளே வந்து போட்டுட்டிங்கன்னா இப்போ ஈஸியாக வந்து சார்ஜ் வந்து ஏறும். நம்ம வந்து பக்கத்தில் சேரு, ஸ்டூலு, செல்ஃபு அப்படி ஸ்டாண்டு எதுவுமே நமக்கு வந்து தேவையில்லை. சார்ஜ் ஏற்றுற ப்ளக்கு கிட்ட எதுவுமே இல்லாதப்போ இந்த மாதிரி மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6, நம்ம வந்து முக்கியமான பேப்பர்ஸ் எல்லாம் வந்து எங்கேயாவது வச்சுட்டு எங்கே வச்சோம் எங்கே வச்சோம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து தேடுவோம். அப்படி தேடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம பெட்ரூமுக்கு பின்னால் வந்து இந்த மாதிரி டோருக்கு பின்னால் வந்து லாக் வந்து இருக்கும். அதில் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி நகைக்கடையில் கொடுத்துருக்குற அந்த சின்ன ஹேண்ட்பேக்கை வந்து தொங்க போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் வந்து எந்த பேப்பர்ஸ் வந்து நம்ம பத்திரமா வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஒரு பேப்பரெல்லாம் வந்து இதில் வந்து பத்திரமா வந்து வச்சுக்கலாம். நம்ம கரண்ட் பில் கட்டினது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டின பில்ஸ், அப்படி அந்த மாதிரி பில்ஸ் எல்லாமே இதில் வந்து சேஃபாக நம்ம வந்து வச்சுக்கலாம். டிப் நம்பர் 7, நம்ம வந்து எங்கேயோ ஊருக்கு கிளம்பும் போது தான் ஒவ்வொரு ரூம் கீயையும் வந்து தேடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீ எங்கே போட்டோன்னே வந்து தெரியாமல் அங்கங்கே வந்து கிடக்கும். அதை வந்து தேடுறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி வந்து நீங்கள் தேடாமல் இருக்கணும்னா என்ன செய்யுங்கன்னா நகைக்கடையில் வந்து கொடுக்குற குட்டி ஹேண்ட்பேக்கை வந்து டோருக்கு பின்னால் உள்ள கைப்பிடியில் வந்து தொங்க போட்டுருங்க. தொங்க போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் முக்கியமான சாவி எல்லாத்தையுமே வந்து வச்சுருங்க. வச்சு லாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு போகும்போது டக்குன்னு வந்து எடுத்து வந்து லாக் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன எல்லா மெத்தடுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு தான். உங்களுக்கு வந்து இதில் எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.